பீகாரில் NDA கூட்டணி அரசு பதவியேற்பு. பீகாரில் பொறுப்பேற்றுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ள நிதிஷ்குமார் அவர்களுக்கும் மற்றும் அமைச்சர்களுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தமிழகத்தைப் போல் புதுச்சேரிக்கும் கந்து வட்டி தடை சட்டத்தை கொண்டு வர வேண்டும் மற்றும் போதைப்பொருள் பழக்கத்தை தடுத்து நிறுத்தி சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முத்தியால்பேட்டை திமுக சார்பில் துணைநிலை ஆளுநரிடம் மனு அளிக்கப்பட்டது.
முத்தியால்பேட்டை தொகுதி முத்தியால்பேட்டை தொகுதியில் நிலவி வரும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை சம்பந்தமாக கோரிக்கைகள் அடங்கிய மனுவை முத்தியால்பேட்டை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கழக நிர்வாகிகளுடன் துணைநிலை ஆளுநரை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். அந்த மனுவில் குறிப்பிட்டது வந்து 3 பாயிண்ட் சொல்லியிருக்கிறோம். முதல் கோரிக்கை வந்து இப்ப சமீப காலமாக ரவுடிகளுடைய தொல்லைகள் வந்து அதிகமாகிடுச்சு முத்தியால்பேட்டை தொகுதியில். கடந்த வாரம் வந்து ஒரு பேக்கரியில் வந்து ரவுடி உள்ள புகுந்து கத்தி காட்டி மாமூல் கேட்டு அந்த கடையை அடிச்சு உடைச்சிருக்காரு. அதை தொடர்ந்து கடந்த ஒரு 2 நாளுக்கு முன்னாடி அதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து செருப்பு கடையில் நடந்திருக்கு. இந்த 2 சம்பவத்தை சுட்டி காட்டி ரவுடிகளுடைய அட்டகாசம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கான நடவடிக்கை உடனே எடுக்கணும்னு சொல்லிட்டு துணைநிலை ஆளுநர்கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்கோம். போலீஸ் ரோந்து வந்து அதிகப்படுத்த சொல்லி தொகுதி ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். வியாபாரிகள் அச்சமின்றி இன்னைக்கு அச்சத்தோட வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அச்சம் இல்லாம வாழறதுக்கு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு துணைநிலை ஆளுநரை கோரிக்கை வச்சிருக்கோம். முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை வந்து கந்துவட்டி பிரச்சனை. வியாபாரிகள் வந்து இன்னைக்கு வந்து கந்துவட்டியில் வந்து ரொம்பவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு 1 லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு நாளைக்கு 3000 ரூபாய் வட்டி, 10,000 ரூபாய்க்கு 300 ரூபாய் வட்டின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்குது. அது ஒரு பெரிய மாஃபியா மாதிரி ஒரு பெரிய கேங் சுத்தி வந்துட்டு இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு யாருக்கும் ஒன்றும் வரல. அவங்களும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க. எங்களுக்கு வந்து வியாபாரிகள் வந்து லெட்டர் எழுதியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து கந்து வட்டியால வந்து அவங்க பாதிக்கப்பட்டிருக்கோம், அதுக்கு வந்து உடனே நடவடிக்கை எடுக்கணும் சொல்லிட்டு பாதிக்க அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கோம். முக்கியமா அந்த கந்து வட்டி பிரச்சனை வந்து தமிழகத்துல நம்ம திராவிட மாடல் ஆட்சியில், நம்ம தளபதி அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியில கடந்த ஏப்ரல் மாசம் 26ஆம் தேதி கந்துவட்டி தடை சட்டம் சொல்லிட்டு முக்கியமான சட்டம் சார் பாருங்க. அதை மேற்கோள் காட்டி நாங்கள் ஆளுநர்கிட்ட சொல்லியிருக்கிறோம். அதே போன்ற சட்டம் வந்து புதுச்சேரி மாநில சட்டமன்றத்திலையும் பாஸ் பண்ணணும், நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். அந்த இது கொடுத்துருக்காங்க. இந்த சட்டம் புதுச்சேரியில் இல்லையான்னு கேட்டாரு. ஆமாங்க, இல்லைங்க, இந்த புதுசாக இந்த சட்டத்தை வந்து நம்ம புதுவை மாநில வியாபாரிகளோட நலனுக்காக புதிய சட்டத்தை நிறைவேற்றணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வலியுறுத்துறேன், நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
JCM மக்கள் மன்றம் மூலம் மக்கள் நலன் சார்ந்த பல்வேறு விஷயங்களை செய்து வரும் நிலையில் டிசம்பர் மாதத்தில் கட்சி அறிவிக்கப்படும் எனவும் தொடர்ந்து பாத யாத்திரை உள்ளிட்ட விஷயங்கள் திட்டமிடப்பட்டுள்ளதாக சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார்.